இந்த வீடு நல்லா ஃபுல்ஃபில்லாக ஆயிடுச்சுங்க. ஆனால் செங்கல்ல தான் நான் எங்கே நான் கொஞ்சம் தவறிட்டனோ அப்படின்னு தோணுதுங்க. இருக்குங்க செங்கல்ல வந்து இது மாதிரி வெங்கிலிச்சாங்கல்லாவே இருக்குது. இதில் எப்படி நம்ம குவாலிட்டி நல்ல குவாலிட்டி நம்ம சொல்ல முடியும்? நம்ம ஸ்ட்ரக்சர் பில்டிங் தானே கட்டுறோம், அப்புறம் ஏன் நம்ம கீழே செங்கல்லை போடணும், வேலை ஏன் அதிகமாக கொட்டணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அப்போ அந்த நேரத்தில் போட்டு குழப்பி விட்டாங்க. எங்கள் எல்லாமே காலங்காலமாக கட்டுறது செங்கல் தான், நீங்கள் வந்து செங்கல்ல கட்டினா நல்லாயிருக்கும், கூலிங்காக இருக்கும் அப்படி. ஃப்ளையாஸ் உடையலைங்க, உளி வச்சு தான் உடைச்சாங்க. நேற்று நான் அதை பாருங்கடா, உளின்னு அந்த கம்பி தான் இதை வச்சு தான் உடைச்சாங்க. லோடு வந்து காலம் பீம் பார்த்துக்கும். இது வந்து ஜஸ்ட் பார்ட்டிஷன் தான், ஒன்றும் பயந்துக்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செங்கல் வித்து ஃப்ளையாஸ் கட்டலாமா கட்டக்கூடாதா, இது மாதிரி நிறையா டவுட் இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். நம்ம வீட்டை நம்ம எப்படி கட்டிருக்கோம்னு நான் சொல்கிறேங்க. கீழே வந்து செங்கல்லுங்க, அதாவது காங்கிரீட் வரைக்கும் செங்கல்ல கட்டியிருக்கோம். காங்கிரீட்டுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ஃப்ளையாஸில் கட்டுறேங்க. ஃபஸ்ட்டு ஏன் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக கட்டலாம். அதனால் ஏன் கட்டுறோம், கட்டுறதுக்கான ஒரு ரீசன் இருக்குன்னுல்ல, இதை கட்டலாம்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குன்னுல்ல, அதை வச்சு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடு வந்து இப்போ எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி காலம் போட்டு ஸ்ட்ரக்சர் பில்டிங்க, காலம் போட்டு தான் நம்ம வீடு கட்ட போகிறோம். அதனால் லோடு எல்லாமே இந்த காலத்துக்கு, இந்த லோடு ரூப்பில் வர லோடு எல்லாமே இந்த காலத்துக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், செவுத்துக்கு ஆகாது. அதனால் நம்ம பயந்துக்காமல் நாம் கண்டிப்பாக இந்த ஃப்ளையாஸை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்ட்ரக்சர் பில்டிங் தானே கட்டுறோம், அப்புறம் ஏன் நம்ம கீழே செங்கலை போடணும், வேலை ஏன் அதிகமாக கொட்டணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இங்கே நம்ம ஊரில் இருக்கிற மேஸ்திரிங்க பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அப்போ அந்த நேரத்தில் போட்டு குழப்பி விட்டாங்க. இங்கே எல்லாமே காலங்காலமாக கட்டுறது செங்கல் தான், நீங்கள் வந்து செங்கல்ல கட்டினா நல்லாயிருக்கும், கூலிங்காக இருக்கும் அப்படி. உள்ளே எல்லாம் வெங்கிலிச்சாங்கல்ல இருக்குது. செங்கல் பார்த்தோமா 10-15 சூழல் ஏறி இறங்கிட்டேங்க. உள்ளே பூரா வெங்கிலிச்சாங்கல், செம்மண் காடே இல்லை. செம்மண்ணெல்லாம் எடுத்துட்டாங்க, வருஷம் வருஷமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. செம்மண்ணே எங்கேயுமே இல்லைங்க. காட்டுறேன் பாருங்களேன், ஒன்று உடச்சதில்லை பாருங்கள். இதில் பாருங்கள், வெங்கிலிச்சாங்கல்ல பாருங்கள். சும்மா எடுத்தேன், இல்லை வெங்கிலிச்சாங்க இருக்குங்க. செங்கல்ல வந்து இது மாதிரி வெங்கிலிச்சாங்கல்லாவே இருக்குது. இதில் எப்படி நம்ம குவாலிட்டி நல்ல குவாலிட்டி நம்ம சொல்ல முடியும்? இது இப்போ நான் உங்களுக்காக தான் எடுத்து காட்டுறேன். இது ஆக்சுவலாக இதெல்லாம் உங்களுக்காக தான் இப்போ நான் கண்ணுக்கு தெரிஞ்சது எடுத்து எனக்கு இந்த வீடு நல்லா ஃபுல்ஃபில்லாக ஆயிடுச்சுங்க. ஆனால் செங்கல்ல தான் நான் எங்கே நான் கொஞ்சம் தவறிட்டனோ அப்படின்னு தோணுதுங்க. அதாவது நம்ம ஃப்ளேஸ்லேயும் கட்டியிருக்கலாமோன்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. ஃப்ளேயர்ஸு நம்ம தேடி பார்த்து தான் வாங்கணும். இது இங்கே இந்த கல் உடைக்கிறாங்க இல்லைங்களா, இது வந்து செங்கல்லாம் வந்து அந்த செங்கல் இந்த ரெண்டு செங்கல் அங்கே இங்கே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கரண்டியில் வடித்தா உடை, கரண்டி இருக்கு இல்லைங்களா, மேசன் கரண்டி, அதில் உடைச்சா அது உடையுங்க. ஆனால் இந்த ஃப்ளேயர்ஸ் உடையலைங்க, இந்த ஃப்ளேயர்ஸ் உடையலைங்க, உளி வச்சு தான் உடைச்சாங்க. நேற்று நான் அதை பாருங்கடா, உளின்னு அந்த கம்பி தான் இதை வச்சு தான் உடைச்சாங்க.
நேற்று வந்து இதை வச்சு தான் உடைச்சாங்க. கம்பி வச்சு தான் உடைக்க முடியுதுங்க. கம்பியெல்லாம் உளி வச்சு தான் உடைக்கிறாங்க. ஆனால் செங்கல் அப்படி இல்லை, அது உடைச்சிடலாம். நம்ம மேல் வீட்டுக்கு எல்லாமே பார்த்தோமா ஃப்ளேயர்ஸ் தான் போட்டிருக்கோம். இந்த மேல் ரூமுக்கு எல்லாமே இப்போ தண்ணி இப்போ சட்ரு போட்டுக்கிறதுனால இன்றைக்கி நான் தண்ணி விடலிங்க. நேற்று மட்டும் விட்டேங்க. நேற்று மதியத்துக்கு மேலே சட்ரு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த லாஃப்ட் அடிக்கிறதுனால இன்றைக்கி தண்ணி விடலிங்க. அதனால் கலர் இப்படி இருக்குது. பட் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நேற்றுலாம் தண்ணி விட்டாச்சுங்க. இங்கே தண்ணி விட்டாச்சுங்க. அப்புறம் பிளேயர்ஸோட கல் வந்து 5 ரூபா 60 காசுங்க. செங்கல் வந்து 9 ரூபா 80 காசுங்க, 10 ரூபாங்க. அதாவது டபுள் the time வருதுங்க. ஒரு ரெண்டு ஃப்ளேயர்ஸ் வாங்குற இடத்துல ஒரு செங்கல் தான் வாங்க முடியும். இப்படி பார்த்தோமா நான் கீழே வாங்கின செங்கலுக்கு மேலே ஃப்ளேயர்ஸ் வாங்கினா மேலே வீடே கட்டியிருந்துருக்கலாம். ஸோ நீங்கள் ஃப்ளேயர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது 100% கரெக்டான சாய்ஸ் நான் சொல்கிறேங்க. ஃப்ளேயர்ஸ்லேயே வீடு கட்டலாம். நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் பில்டிங், நம்மளுக்கு ஸ்ட்ரக்சர் பில்டிங்கு. ஸோ நீங்கள் ஒன்றும் பயந்துக்காதீங்க. லோடு எல்லாம் ஃபார்வேர்டு அதுக்கு போயிடும். என்னது காலத்துக்கு எடுத்துக்கும். காலம் கீழே பிளிந்த் பீம் போட்டிருப்போம், பீமுக்கு போயிடும். அதுலேருந்து நேராக எர்த்துக்கு தான் போகும். ஸோ நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு பார்ட்டிஷன் மட்டும்தான். அதனால் நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. நாம் பிளேஸ்லேயே போட்டுக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. அந்த ஃபினிஷிங்கு கீழே இருக்கிற ஃபினிஷிங் நீங்களே பாருங்களேன். இது வந்து ஒரே நேர்கோடாக இருக்குங்க. அதாவது இதெல்லாம் மிஷின் ப்ரெஷ்ஷிங். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மிஷின் ப்ரெஸ்ஸிங்க. இது எல்லாமே நேர்கோடாக இருக்கும். இது வந்து கையில் இருப்பு, கையறுப்புங்கிறதுனால கல் முன்ன பின்ன தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு இடத்துல வந்து மண் கையில் வேகமாக குத்துவாங்க, ஒரு இடத்துல வந்து கம்மியாக குத்தி விடுவாங்க சேரை போட்டு. அது மாதிரி குத்தும்போது என்ன ஆகுன்னா, ஒரு இடத்துல கல் பெருசாகவும் ஒரு இடத்துல கல் சின்னதாகவும் இருக்குங்க. வேகும்போது கல் உப்பிக்கிட்டு வந்துடுங்க. சரிங்க. அதே போல் நமக்கு இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் உள்ளே போயிடுச்சு. இந்த கல் தெரியுதுங்களா? அது என்ன கல் சைஸ் எல்லாம் கேட்டேன், செங்கல் ஏன் நீங்கள் வெளித்து உள்ளே தூக்கி வச்சிட்டிங்களா அப்படின்னு. கல் அப்புறமேல தான் பார்க்கும்போது கல் சைஸே அப்படி தான் இருக்குதுங்க. ஒரு கல் பெருசாகவும் ஒரு கல் சின்னதாகவும் இருக்குது. அந்த நேரத்தில் நமக்கு என்ன ஆகுன்னா, இங்கே கலவைக்கான அதிகம் போடுற மாதிரி இருக்கும், வெடி போகிறது ஜாஸ்திங்க இந்த இடத்துல. அது மாதிரி கல் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா கலவைக்கான அதிகம் போடுற மாதிரி இருக்கும், வெடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கல் வந்து செங்கல்லே வாங்கினாலும் நீங்கள் கல் நேராக பார்த்து வாங்குங்க. சைஸில் ஒரே மாதிரி இருக்குதான்னு பார்த்து பாருங்கள். முன்ன பின்ன இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது ஃப்ளையர்ஸ். என்னோட சஜஸ்ட் வந்து ஃப்ளையர்ஸ் கல்லுக்கு போகலாம். செங்கலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க. பட் ஃப்ளையர்ஸ் எனக்கு 100% நான் வந்து ஓகே தான் சொல்லுவாங்க. நம்ம விட மேலே கட்டிகிட்ருக்கோம் பாருங்கள். ஃப்ளையர்ஸ் தான் மேலே, கீழே வந்து செங்கல், மேலே ஃப்ளையர்ஸுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ளையர்ஸ் நீங்கள் போய்க்கலாங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கிறத விட அதுக்கு ஸ்ட்ராங்குங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைங்க. அது வந்து லோடு வந்து பேச்சுக்கு இடம் இல்லைங்க. அது வந்து லோடு வந்து காலம் பீம் பார்த்துக்கும். இது வந்து ஜஸ்ட் பார்ட்டிஷன் தான், ஒன்றும் பயந்துக்காதீங்க friends. Okay, thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.